வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, தவறான கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரியுடைய புதிய கட் ஆஃப் என்ன தான் இருக்குது, ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டியை முதுகலை பட்டதாரியில் ரீச் பண்ணாங்களா, பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, முதுகலை பட்டதாரியுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எப்போ நமக்கு கொடுக்க போகிறாங்க, இவை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. தமிழ் தகுதி தேர்வில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் தகுதி தேர்வில் அதிகப்படியான நபர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது உண்மையான தகவல் மக்களே, யாரும் இதை பொய்யான தகவல் என்று என்ன வேணாம். அதிகப்படியான நபர்கள் தமிழ் தகுதி தேர்வில் PGTRBயில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு வேதனைக்குரிய வருத்தத்திற்குரிய தகவல் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா TRB ஒரு சிறந்த முடிவெடுக்க போகிறாங்க. தவறான ஸ்டார் கொஷின்ஸ்கள் மற்றும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக பண்ண கொஷின்ஸ்களுக்கு ஒவ்வொரு பாடவாரியாகவும் 5லிருந்து 7 மதிப்பெண்கள் வரை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேஜரில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5லிருந்து 7 மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர் காலி பணியிடங்கள் கம்மியாக இருக்குது, நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த கம்மியாக இருக்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க, அதிகரிப்பாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு 13 14 சப்ஜெக்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஜென்ரல் 100, BC 95, BC முஸ்லீம் 90, MBC 88, SC 85, ST 80, PWD 75. English department general 100, BC 95, BC முஸ்லீம் 95, BC 90, MBC 87, SC 79, ST 70, PWD 65. Maths general 100, BC முஸ்லீம் 95, BC 90, MBC 85, SC 79, ST 70, PWD 65. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 95, BC முஸ்லீம் 90, MBC 85, MBC 80, SC 83, 73, ST 65, PWD 63. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 90, BC முஸ்லீம் 85, BC 77, MBC 73, SC மற்றும் SCA 69, ST 65, PWD 62. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் 93, BC முஸ்லீம் 85, BC 80, MBC 75, SC 70, ST 68, PWD 63. So இந்த கட் ஆஃப் தான் ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றத நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது. மேலும் இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது நபர்களே. நிச்சயமாக இந்த கட் ஆஃப்லேருந்து ஒரு 5லிருந்து 6 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம். பெரிய மாற்றங்கள் நிகழ வாய்ப்பில்லை, ஒரு சிறிய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். ஓகேங்களா? ஸோ PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 90, பிசி முஸ்லீம் 87, பிசி 89, 81, MBC 75, SC 71, ST 66, PWD 63. Computer science டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 100, பிசி முஸ்லீம் 95, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 80, எஸ்டி 75, பிடபிள்யூடி 70. அடுத்து ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 105, பிசி 100, பிசி முஸ்லீம் 100, பிசி 102, பிசி எம்பிசி மற்றும் டிஎன்சி 95, எஸ்சி 90, எஸ்டி 88, பிடபிள்யூடி 72. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி தேர்வில் உங்களுக்கு வாய்ப்புகள் 100% கிடைக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது மக்களே. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வரதுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் தான் மேஜரில் எவ்வளோ மதிப்பெண்களை உங்களால் சொல்ல முடியுங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, தவறான கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரியுடைய புதிய கட் ஆஃப் என்ன தான் இருக்குது? ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டியை முதுகலை பட்டதாரியில் ரீச் பண்ணாங்களா, பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, முதுகலை பட்டதாரியுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எப்போ நமக்கு கொடுக்க போகிறாங்க, இவை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. தமிழ் தகுதி தேர்வில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் தகுதி தேர்வில் அதிகப்படியான நபர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது உண்மையான தகவல் மக்களே, யாரும் இதை பொய்யான தகவல் என்று என்ன வேணாம். அதிகப்படியான நபர்கள் தமிழ் தகுதி தேர்வில் PGTRBயில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு வேதனைக்குரிய வருத்தத்திற்குரிய தகவல் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா TRB ஒரு சிறந்த முடிவெடுக்க போகிறாங்க. தவறான ஸ்டார் கொஷின்ஸ்கள் மற்றும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக பண்ண கொஷின்ஸ்களுக்கு ஒவ்வொரு பாடவாரியாகவும் 5லிருந்து 7 மதிப்பெண்கள் வரை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேஜரில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 7 மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர் காலி பணியிடங்கள் கம்மியாக இருக்குது, நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த கம்மியாக இருக்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க, அதிகரிப்பாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு 13 14 சப்ஜெக்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஜென்ரல் 100, பிசி 95, பிசி முஸ்லீம் 90, எம்பிசி 88, எஸ்சி 85, எஸ்டி 80, PWD 75. English department general 100, BC 95, BC Muslim 95, BC 90, MBC 87, SC 79, ST 70, PWD 65. Maths general 100, BC Muslim 95, BC 90, MBC 85, SC 79, ST 70, PWD 65. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 95, பிசி முஸ்லீம் 90, MBC 85, MBC 80, SC 83, 73, ST 65, PWD 63. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 90, பிசி முஸ்லீம் 85, பிசி 77, எம்பிசி 73, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ 69, எஸ்டி 65, பிடபிள்யூடி 62. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் 93, பிசி முஸ்லீம் 85, பிசி 80, எம்பிசி 75, எஸ்சி 70, எஸ்டி 68, பிடபிள்யூடி 63. ஸோ இந்த கட் ஆஃப் தான் ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றத நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது. மேலும் இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது நபர்களே. நிச்சயமாக இந்த கட் ஆஃப்லேருந்து ஒரு 5லிருந்து 6 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம். பெரிய மாற்றங்கள் நிகழ வாய்ப்பில்லை, ஒரு சிறிய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். ஓகேங்களா? ஸோ PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 90, பிசி முஸ்லீம் 87, பிசி 89, 81, எம்பிசி 75, எஸ்சி 71, எஸ்டி 66, PWD 63. Computer science டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 100, பிசி முஸ்லீம் 95, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 80, எஸ்டி 75, PWD 70. அடுத்து ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 105, பிசி 100, பிசி முஸ்லீம் 100, பிசி 102, பிசி எம்பிசி மற்றும் டிஎன்சி 95, எஸ்சி 90, எஸ்டி 88, PWD 72. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி தேர்வில் உங்களுக்கு வாய்ப்புகள் 100% கிடைக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது மக்களே. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வரத்துக்கு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் தான் மேஜரில் எவ்வளோ மதிப்பெண்களை உங்களால் சொல்ல முடியுங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.